வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
erumeli யில பேட்டை துள்ளி முடிச்சதும் குருநாதரை வணங்கி நமக்கு அழைத்துன்னு போகக்கூடிய குருசாமிக்கு தட்சிணை கொடுத்து பகவானுடைய பெரிய பாதைக்குள்ள எங்களை நீங்க கூட்டின்னு போகணும் அப்படின்னு அவரோட ஆசீர்வாதத்தோட periyapathai யாத்திரை நம்ம தொடக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல sabarimala யாத்திரையில இந்த குருசாமியுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. முறையான ஒரு குருநாதருடைய வழிகாட்டுதலோட பண்ணக்கூடிய சபரி யாத்திரை தான் பூர்ணமான சபரி யாத்திரை. அப்படி வந்தவர்களை தான் பகவான் திரும்பி பார்க்கறான். குருசாமியோட துணை இல்லாம வந்தவர்கள் ஐயப்பன் பார்க்கறது இல்லையா. ஆக அந்த குருசுவாமிகளுக்கு எட்டு இடத்துல தட்சிணை கொடுத்து வணங்கணும் அப்படிங்கிறது பண்டைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மரபு. sabarimala யாத்திரையில அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த குருசுவாமியோட துணை இல்லாமல் sabarimala யாத்திரை பூர்த்தி ஆறதில்லை. நான் மலைக்கு உன்னை கூட்டின்னு போறதுக்கு சம்மதம் அப்படின்னு குருநாதர் சொல்லும் போது முதல் namaskaram. நமக்கு கழுத்துல முத்திரமாலையை போட்டு விட்டு யாத்திரைக்கு நம்மளை தயார்படுத்தும் போது ரெண்டாவது namaskaram. கட்டு நிறைச்சு நம்மளை யாத்திரைக்கு புறப்படும் போது மூணாவது namaskaram. erumeli யில பேட்டை துள்ளி பூங்காவனத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது குருநாதருக்கு நாலாவது namaskaram. அழுதா நதியில ஸ்நானம் பண்ணி அங்கிருந்து புறப்படும் போது அஞ்சாவது namaskaram. பம்பையில பெரியான ஓட்டத்துல ஸ்நானம் பண்ணி மலை ஏற ஆரம்பிக்கும் போது ஆறாவது namaskaram. சுவாமி தரிசனம் பண்ணி பகவானுடைய பிரசாதத்தை அவர் கையிலேருந்து நம்ம வாங்கிக்கும் போது ஏழாவது namaskaram. யாத்திரையை பூர்த்தி பண்ணி மாலையை கழட்டி வைக்கும்போது எட்டாவது namaskaram. இப்படி எட்டு இடத்துல குருநாதருக்கு namaskaram பண்ணி தட்சிணைகள் கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும் அப்படிங்கிறது பெரிய பாதையில் இருக்கக்கூடிய sabarimala யாத்திரையில் இருக்கக்கூடிய ஒரு மரபு. அதுலேயும் இந்த மாலையை கழட்டி வைக்கிறத பற்றி சொல்லும்போது பல பேர் நம்ம பார்க்குறோம், பம்பையிலே வச்சு மாலையை கழட்டி வச்சுட்றா. sabarimala யாத்திரை அங்கே பூர்த்தி ஆறதில்லை. நம்ம எங்கே கட்டு நினைச்சு புறப்படுறோமோ அந்த இடத்துக்கு திரும்பி வரணும். பிரசாதங்களை கொண்டு வந்து நம்மளுடைய சொந்த கிரகத்துல வீட்டில் வச்சு சுவாமிக்கு முன்னாடி வச்சு namaskaram பண்ணி அவருக்கு தீபாராதனைகள் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணி நம்மள பெரியவா யாராவது இருந்தானா அவ கையில கொடுத்து அந்த பிரசாதத்தை நம்ம வாங்கிக்கணும். இல்லை நம்மளோட சின்னவா இருந்தானா அவளுக்கு பிரசாதங்களை கொடுக்கணும். இதை பண்ணினதுக்கு அப்புறம் தான் sabarimala யாத்திரை பூர்த்தி ஆறுது. நான் வழியிலேயே பம்பையிலே அழிச்சு வச்சிருவேன், இல்லை வேற ஏதாவது கோவில்களை கழட்டி வச்சுடுறேன் அப்படிங்கிறது சரியான முறை கிடையாது. நீ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பம்பா நதியில ஏகப்பட்ட மாலைகளும் ஏகப்பட்ட வஸ்திரங்களும் கிடக்கும். அந்த பம்பா கணபதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூஞ்சூறு கழுத்துல எல்லாம் மாலை இருக்கு. இதெல்லாம் சரியான முறைகள் இல்லை. எப்படி நம்ம வீட்டுல இருந்து யாத்திரைக்கு புறப்படுறோமோ அதே போல ஐயப்பனாவே தான் வீட்டுக்கு திரும்பி வரணும். அதை வந்து தீபாராதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் யாத்திரை பூர்த்தி ஆறுது. பம்பை நதியில் நம்ம விட வேண்டிய நம்முடைய பாவங்களை, மாலைகளையும் ட்ரெஸ்ஸுகளையும் கிடையாது. இதெல்லாம் சரியானபடிக்கு புரிஞ்சு sabarimala யாத்திரை பண்ணும்போது sabarimala யாத்திரை அர்த்தமுள்ளதா இருக்கும். பெரிய பாதையில பயணிக்க தொடங்கியாச்சு. பெரிய பாதையில ஒவ்வொரு கேந்திரத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்கு. என்னெல்லாங்கிறத நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.